இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது வசமாக சிக்கிக்கிட்டா. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்து கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து இப்போ நம்ம அதாவது இந்த அஞ்சலியை வந்து நம்ம கௌதம் இலக்கியா அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க காலில் விழ வச்சு கடைசியில் வந்து இப்போ இப்போது இந்த அஞ்சலியை கா அப்படியே காதை பிடிச்சி திருகு திருகுன்னு திருக ஆரம்பிச்சுறாங்க. என் அண்ணனுக்கும் எனக்கும் நடுவில் நீ வந்தன்னு வையேன், கண்டிப்பாக உன்னை கொல்றதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன். நான் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நீ சொல்கிற பேச்சை கேட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து இப்போ என் அண்ணன் வந்து என்னோட அம்மா வயிற்றுல பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ வந்து இப்போ அது உண்மை கிடையாது, என் அண்ணன் ஒரு அனாதைன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சோ அப்போ இருந்து அவன் மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கௌதம்க்கு தெளிவாக புரிகிற மாதிரி வந்து இப்போ நம்ம கார்த்திக் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்திடுறாங்க. அஞ்சலிக்கு இப்போது தர்ம அடி விழுந்துட்டுருக்கு. இதுக்கப்புறம் கௌதம் அண்ணனையும் இலக்கிய அண்ணையும் டிஸ்டர்ப் பண்ணுற இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்ணுறது, இந்த எஸ்எஸ்கே எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி நம்ம கௌதம் வர்றதுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இது வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து போட்டு தான் வந்திருக்காரு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு நீ என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, நான் ஏதோ ஒரு சின்ன வேலையோ பெரிய வேலையோ ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு என் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இருந்துட்டு இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ விடுற மாதிரி வந்து தெரியல. அதே மாதிரி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கம்பெனியோட அதாவது இந்த மாதிரி சொல்லி ஏமாற்றி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என் கம்பெனிக்கு வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நீ கூப்பிட்டியோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், உன் கம்பெனியை அழிக்கிறதுக்கு நான் புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் வீட்டுக்கே வந்தாங்க. ஆனால் அடுத்தது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஒன்றும் தெரியல. நம்ம கார்த்திக்கும் அஞ்சலியை கூட்டிகிட்டு வந்து உண்மை எல்லாத்தையுமே சொன்னதை மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டுலாம் எனக்கு தெரியாதானே, அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் சொத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கல, உங்கள் கம்பெனி பொறுப்பை எடுத்துக்கணும்னு நினைக்கல, அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் அம்மா வயிற்றுல பிறக்கலனாலுமே என்னோட அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம அதாவது இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க, என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கும் நல்லாவே தெரியும், இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் சொத்தை ஆட்டியாக போடுறேன் அதை ஆட்டியாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருந்தேன் அப்படின்னா உன்னை நான் அடிச்சே கொன்றுவேன், நீ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையே இல்லை, எனக்கு முதல்ல முக்கியம் என் அண்ணனும் அண்ணியும் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடி அடி நடித்து வெளுத்து கட்டுறாங்க. ஒரு பக்கம் காதெல்லாம் பிடிச்சி திருகி போய் காதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வலி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுது உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு அதாவது கார்த்திக் வந்து கூப்பிட்றாங்க, வந்துருங்கண்ணே நம்ம வீட்டுக்கே போயிடலாம், இங்கேருந்து நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க, டேய் கார்த்திக் நான் அங்கேருந்து வெளியே வந்தது வெளியே வந்தது தான், நீ என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, அது எல்லாமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கௌதம். அதே மாதிரி கார்த்திக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக அங்கேருந்து அமுச்சு வச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.